ஏதோ ஒரு பாட்டு படிப்பாங்க, தன்னால தன்னால வருவாங்க.
என்னாச்சு?
ஒரு பாட்டு படிச்சு தன்னால வருவாங்க. ம். முதல்ல பாட்டு படிங்க, இல்லை வேறு ஏதாவது சொல்லுங்க, பேசுங்க.
கனெக்டில் இருக்காங்களா இல்லைன்னு எனக்கு தெரியல. நம்ம தான் ஓடுது.
இருக்காங்க என்ன தம்பி சொல்கிறான்ல. ம்.
எல்லாம் வேலை பிஸியாக இருக்கிறாங்க போல இருக்குது, வேலை பார்த்துட்டு இருக்காங்க போல இருக்குது. நான் ஃப்ரீயான தானே வருவாங்கல்ல. அதான் நம்ம லைவ் போடுறோம்னா இந்த டைம்ல இருந்து இவ்வளோக்குள்ளே போடுவோம், அல்லது இந்த டைமில் நாங்கள் லைவ் போடுவோம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா அவங்க கரெக்டாக அது அந்த டைமில் அவங்க ஃப்ரீயாக இருந்தாங்கன்னா வந்துடுவாங்க லைனில்.
ம்.
அவங்க கூட கொஞ்ச நேரம் பேசிகிட்டு இருக்கலாம்.
ஆமாம் ஆமாம். அப்போ அடுத்தலாம் சொல்லிடலாம், முன்கூட்டியே வந்து தெரிவிச்சிடலாம்.
இந்த வீடியோ இதுலேயே சொல்லிடலாம். இப்போ இந்த வீடியோலேயே நம்ம முடியும் போது இப்படி பார்த்துட்டே உட்காந்துருப்போமா?
அதானே.
என்னாச்சு, யாரையுமே காணோம். சரி, ஓகே.
நடப்பாங்க எவ்வளோ.
ஆமாம், பார்த்துட்டே இருக்கட்டும் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு 6-7 பேர் கமெண்ட் பண்ணிக்கிட்டே வந்தாங்க. திரும்ப அதுவும் லைனில் காட்ட மாட்டேங்குது. எனக்கு அதான் டவுட்டாக இருந்துச்சு. கண்டினியூ வந்துகிட்டே இருந்துச்சு.
ம். அது கனெக்டில் இருக்கான் தம்பி சொன்னான்.
சரி சரி சரி, ஃபஸ்ட் நாள்னா கூட அப்படி இருக்கும், தெரியாதுல்ல.
ம்.
நாளையிலேருந்து எந்த டைமில் வரணும்னு சொல்லிட்டு கூட அடுத்து கண்டினியூ பண்ணிக்கிறோம்.
ம். ஆமாம்.
என்ன ஷேர் பண்ணுறது? இது என்னது?
தெரியல விட்டு என்ன சொன்னான்னு தெரியல. என்ன தம்பிக்கு வாதான் தெரியல.
நான் எங்கேயோ போட்டது தெரியல. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், என்ன ஆச்சு? சரி, இது ஃபஸ்ட் நாள்னால சொல்லிட்டு நாளைக்கு எத்தனை மணிக்கு போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கூட இன்னைக்கு இதோட முடிச்சுக்குவோம்.
ம் ம்
அடுத்து வேணால் கண்டினியூவாக நாளையிலேருந்து போடலாம்.
ம்
ம்
ம் ஒரு நேரத்தை சொல்லுங்க, எப்போ பண்ணாங்க.
ம்
அது என்ன ஓடிட்டு இருக்காங்க இதயம்.
இது என்னது?
இங்கே ஒன்றுமே காட்ட மாட்டேன், தெரிய மாட்டேங்குது.
வைதேகி கமெண்ட் போட்டுட்டு இருக்கோம், உங்களுக்கு தெரியலையாக்கா? வரவே இல்லையே, இதில் காட்ட மாட்டேங்குதே. நான் அதனால தான் பேசாமல் இருந்தேன்.
ஆமாம் தம்பி, என்னன்னு பாரு.
ஏதோ ப்ராப்ளம் போல.
திரும்ப முதல் வா தம்பி, பார்த்து எடுத்துட்டு கூட.